அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தொகுதி மாறும் அதிமுகவின் 4 முக்கிய தலைவர்கள். அதிமுக கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை சந்தித்திருந்தது. அதற்கு காரணம் அதிமுகவின் தலைமை சரியில்லை, அதிமுகவிலிருந்து அமமுக பிரிந்தது, ops eps என இருவரும் சேர்ந்து அதிமுகவை வழிநடத்தியது, சசிகலா சிறைச்சாலையில் இருந்தது என பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி வைத்ததால் சிறுபான்மையினர்களது வாக்கு நமக்கு கிடைக்கவில்லை, இதுதான் அதிமுகவின் தோல்விக்கே முக்கிய காரணம் என்று கூட அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். எது எப்படி இருந்தாலும் வரும் தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும். செல்வி ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்தபோது 2011, 2016 என இரு தேர்தல்களில் வெற்றி பெற்று அதிமுகவை ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்தி அழகு பார்த்தார். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் 2021ஆம் ஆண்டு அவரது தலைமையில் அந்த தேர்தலை சந்தித்தார். ஆனால் தோல்விதான் மிஞ்சியது. இருப்பினும் அதிமுக திமுகவிற்கு இடையேயான வாக்கு வித்தியாசம் வெறும் 3 தான். இந்த தேர்தலில் எப்படியேனும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என ஒரு மெகா கூட்டணியை உருவாக்க எடப்பாடி பழனிச்சாமி திட்டமிட்டு வருகிறார். அதே சமயத்தில் அதிமுகவின் மூத்த அமைச்சர்கள் ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் தோற்றுப்போனவர்கள் இந்த முறை வேறு தொகுதியில் போட்டியிட திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அவர்களில் முதன்மையானவர் ஜெயக்குமார் அவர்கள். சென்னையின் அதிமுகவின் மிக முக்கிய தலைவராக வலம் வரக்கூடியவர். ராயபுரம் தொகுதியில் 5 முறை போட்டியிட்டு 4 முறை வெற்றி பெற்றவர். இவர் ஏற்கனவே செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது ராயபுரம் தொகுதியில் 25 ஆண்டுகளாக வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த பகுதியின் முடிசூடா மன்னனை போன்று விளங்கியவர் நான். பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி வைத்ததால் தான் ராயபுரம் தொகுதியில் நான் தோற்கடிக்கப்பட்டேன். இந்த தொகுதியில் மட்டும் 30,000 சிறுபான்மையின மக்களின் வாக்குகள் உள்ளது. இந்த வாக்குகள் அப்படியே சிந்தாமல் சிதறாமல் திமுகவிற்கு சென்று விட்டது. இதுதான் தோல்விக்கான முக்கிய காரணம். மேலும் என்னிடமே வந்து சில பேர் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருந்தால் உங்களால் வெற்றி பெற முடியாது என கூறினார்கள். இப்படி பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியால் தான் நான் தோல்வி அடைந்தேன் என குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியே உருவாகிவிட்டதால் மீண்டும் ராயபுரம் தொகுதியில் களமிறங்கினால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது என்ற முடிவுக்கு ஜெயக்குமார் வந்துவிட்டதாகவும், சென்ற முறை ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தி அவர்கள் ஜெயக்குமாரை தோற்கடித்திருந்தார். இந்த முறை அவரே அங்கு களமிறக்கப்படவில்லை என்றாலும் கூட சிறுபான்மையினர்கள் யாரும் நமக்கு வாக்களிக்க மாட்டார்கள். மேலும் விஜய் வேறு புதியதாக கட்சி தொடங்கிவிட்டார். எனவே ராயபுரம் தொகுதியில் போட்டியிடுவதற்கு பதிலாக மயிலாப்பூர் தொகுதியில் போட்டியிடுவதே நமக்கு சிறந்தது என ஜெயக்குமார் முடிவு செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. மயிலாப்பூர் தொகுதியில் அதிமுக 6 முறை, திமுக 6 முறை, காங்கிரஸ் கட்சி 2 முறை வெற்றி பெற்றுள்ளது. இறுதியாக நடைபெற்ற 3 தேர்தல்களில் ஒரு தேர்தலில் திமுகவும் 2 தேர்தல்களில் அதிமுகவும் வெற்றி பெற்றுள்ளது. 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது இங்கு நடராஜ் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுது மீண்டும் மயிலாப்பூர் தொகுதியில் ஜெயக்குமார் போட்டியிட்டு வெற்றி பெற்று விடலாம் என்ற எண்ணத்தில் மயிலாப்பூர் தொகுதிக்கு மாற அவர் திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கான களப்பணிகளை இப்பொழுதே மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணம் மயிலாப்பூர் தொகுதியில் சிறுபான்மையினர்களின் வாக்கு குறைவாக இருப்பது, மேலும் மயிலாப்பூரில் இவருக்கு நிகராக பெரும் தலைவர்கள் யாரும் இல்லை என்பது, போட்டியும் மிக வெகுவாக இருக்காது என்ற நம்பிக்கையால் இவர் மயிலாப்பூர் தொகுதிக்கு மாறுவதாக கூறப்படுகிறது. விழுப்புரம் மாவட்ட செயலாளர் சிவி.சண்முகம். இவர் திண்டிவனம் தொகுதியில் 2 முறை தொடர்ச்சியாக வெற்றி பெற்று ஜெயலலிதா அமைச்சரவையில் சட்டத்துறை அமைச்சராக்கப்பட்டவர். பொன்முடி அவர்களின் தொடர் வெற்றியை தடுப்பதற்காக திண்டிவனத்திலிருந்து விழுப்புரம் கொண்டு வரப்பட்டார். விழுப்புரத்தில் பொன்முடியை வீழ்த்தி வெற்றி பெற்றார் சிவி.சண்முகம். 2011, 2016 என்ற இரு தேர்தல்களிலும் வெற்றி பெற்று அமைச்சராக இருந்தார் சிவி.சண்முகம். பொன்முடி இவரால் விழுப்புரம் தொகுதியை விடுத்து திருக்கோவிலூர் தொகுதிக்கு சென்று விட்டார். சி.வி. சண்முகத்தினுடைய தொடர் வெற்றியை தடுப்பதற்காக திமுக சி.வி. சண்முகத்தால் வளர்க்கப்பட்ட அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்த லட்சுமணனை இங்கு களமிறக்கியது. சி.வி. சண்முகத்தை தோற்கடித்து லட்சுமணனும் இங்கு வெற்றி பெற்று விட்டார். தற்பொழுது மீண்டும் இங்கு போட்டியிட்டு வெற்றி பெறுவோமா தோல்வி அடைவோமா என்ற சந்தேகத்தில் இருந்து வரக்கூடிய சிவி.சண்முகம் இந்த முறை நாம் நமது சொந்த தொகுதியான மயிலம் தொகுதிக்கு சென்று விடலாம் என திட்டமிட்டிருப்பதாகவும், கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு வெற்றி பெற்றது. தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ளதாக அன்புமணி கூறினாலும் ராமதாஸ் இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியே அதிமுக கூட்டணிக்கு வந்தாலும் கூட தனது சொந்த ஊர் இதே தொகுதியில் வருவதால் இங்கு நாம் போட்டியிட்டால் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடலாம் என சிவி.சண்முகம் நம்புவதாக கூறப்படுகிறது. எனவே இந்த முறை மயிலம் தொகுதியில் போட்டியிடுவதற்காக தனது மாநிலங்களவை MP நிதியை அப்படியே இங்கு செலவு செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. செல்லூர் ராஜூ மதுரையின் தவிர்க்க முடியாத தலைவராக இருந்து வரக்கூடியவர் செல்லூர் ராஜூ. இவர் மதுரை மேற்கு தொகுதியில் தொடர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று வரக்கூடியவர். மதுரை மேற்கு தொகுதியில் இதுவரையிலும் அதிமுக 7 முறை, திமுக 3 முறை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் 2 முறை வெற்றி பெற்றுள்ளன. கடந்த 2001ஆம் ஆண்டிலிருந்து அதிமுக இங்கு தொடர் வெற்றிகளை குவித்து வருகிறது. மேலும் மதுரை மேற்கு தொகுதியில் அக்கட்சியின் நிறுவன தலைவரான எம்ஜிஆர் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இப்படி அதிமுகவின் செல்வாக்கு மிக்க தொகுதிகளில் ஒன்றாக மதுரை மேற்கு தொகுதி இருந்து வருகிறது. ஆனால் இந்த முறை மதுரை மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளிலும் எப்படியாவது திமுக வெற்றி பெற்றுவிட வேண்டும் என தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அதற்கான களப்பணிகளை அமைச்சர் மூர்த்தியிடம் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மதுரை மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். மதுரை மேற்கு தொகுதியில் இவருக்கு நிகரான ஒரு வலிமையான திமுக தலைவரை கொண்டு வந்து நிறுத்துவதற்காக வேலை செய்வதாக கூறப்படுகிறது. அதற்காக தளபதியை இங்கு கொண்டு வந்து நிறுத்தவும் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
இதனால் மதுரை மேற்கு தொகுதியில் தான் போட்டியிடலாமா வேண்டாமா என்ற ஐயத்தில் செல்லூர் ராஜூ அவர்கள் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் செய்தியாளர்கள் மதுரை மேற்கு தொகுதியில் போட்டியிட பாரதிய ஜனதா கட்சி விருப்பம் தெரிவித்து இந்த தொகுதியை கேட்டு வருகிறார்கள். நீங்கள் இந்த தொகுதியில்தான் போட்டியிட்டு சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வருகிறீர்கள், மதுரை மேற்கு தொகுதியை விட்டுக் கொடுப்பீர்களா என்ற கேள்விக்கு தலைமை என்ன கருதுகிறதோ அதுதான் எனது முடிவு என குறிப்பிட்டிருந்தார். இல்லை, இது எனது சிட்டிங் தொகுதி, நான் தொடர்ச்சியாக வெற்றி பெற்ற தொகுதி, இங்குதான் போட்டியிடுவேன் என்று அவர் கூறவே இல்லை. இதன் மூலம் அவர் இந்த தொகுதியில் போட்டியிட தயக்கம் காட்டுவதாக தெரிகிறது. ராஜேந்திர பாலாஜி பால்வளத்துறை அமைச்சராக இருந்தவர். தென் தமிழகத்தின் மிக முக்கிய தலைவராக வலம் வரக்கூடியவர். இவர் சிக்காத சர்ச்சைகளே இல்லை என்று கூறலாம். இவர் சிவகாசி தொகுதியில் 2011 மற்றும் 2016 ஆகிய 2 தேர்தல்களில் தொடர்ச்சியாக போட்டியிட்டு வெற்றி பெற்று அமைச்சராக இருந்தார். செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் பால்வளத்துறை அமைச்சராக இருந்த இவர் அப்படியே எடப்பாடி அமைச்சரவையிலும் பால்வளத்துறை அமைச்சராக இருந்தார். இவர் மீண்டும் இந்த தொகுதியில் போட்டியிட்டால் தோல்வி அடைந்து விடுவார் என அப்பொழுது தேர்தலுக்காக வேலை செய்த ஆய்வு நிறுவனங்கள் கூறியதால் சிவகாசி தொகுதியிலிருந்து ராஜபாளையம் தொகுதிக்கு மாறினார். மேலும் இவர் ஜோதிடத்தில் மிகுந்த நம்பிக்கை கொண்டவர். ஜோதிடர்களும் உங்கள் முதல் எழுத்து ரா, எனவே ரா என்ற எழுத்தை கொண்ட தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெற்று விடலாம் என கூறியதால் ராஜபாளையம் தொகுதிக்கு சென்றார். ஆனால் ராஜபாளையம் தொகுதியில் இவர் தோல்வி அடைந்தார். மீண்டும் ராஜபாளையம் தொகுதியில் இவர் போட்டியிட்டால் கண்டிப்பாக தோல்வி அடைவார் என்று ஒரு சிலர் கூறுவதால் மீண்டும் 2 முறை வெற்றி பெற்ற சிவகாசி தொகுதிக்கே வந்துவிடலாம் என அதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.